இந்த அணியுடைய நேர்மாறு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நேர்மாறு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த அணி வந்து பூஜ்ஜியமற்ற கோவை அணியாக இருக்கான்னு பார்க்கணும். அப்படி இருந்தால்தான் நேர்மாறு காண முடியும். இந்த அணி எடுத்து எழுதிட்டீங்க. நிறை நிரல்னு சொல்லுவாங்க. இந்த இந்த ஹரிசாண்டலாக இருக்கிறதுக்கு ரோன்னு பேர், வெர்டிகலாக இருக்கிறதுக்கு பேர் வந்து காலம்னு பேர். இப்போ இதுக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம், கோவை அணி இருக்கான்னு பார்க்கணும். இந்த முதல்ல இந்த ரெண்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு எடுத்துகிட்டு இந்த இந்த இதை இதை மறைச்சிக்குங்க, இதை மறைச்சிக்குங்க. அப்போ மூணு ஒன்று ரெண்டு மூணு இருக்குது. இதை குறுக்க பெருக்குங்க, மூணு ஒம்பது. இதை மைனஸ் பண்ணணும். இந்த குறுக்கு வரும்போது ரெண்டு ஒன் ரெண்டு மைனஸ் ரெண்டு ஒம்பது மைனஸ் ரெண்டு. இந்த ரெண்டாவதாக இருக்கிறது இங்கே ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று இருக்குது. நம்ம இங்கே ஏன் ப்ளஸ் ஒன் போட்டோம்னா இந்த முதல்ல இருக்கிறது வந்து முதல் ரோ முதல் column one plus one two, அப்போ ரெட்டப்படையாக இருக்குது. ஈவனாக இருந்தால் ப்ளஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ன ரோ வந்து ரெண்டு, ரோ வந்து ஒன்று, காலம் வந்து ரெண்டு, அப்போ மூணு ஒத்தப்படை வருது. அப்போ ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ், இங்கே மைனஸ் ப்ளஸ் மைனஸ். ஏன்னா இங்கே வந்து ஒன்று ஒன்று one plus one two plus வருது, one plus two three minus, இங்கே one plus three four plus வருது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டூ ப்ளஸ் ஒன் ரெண்டாவது ரோ முதல் காலம், அப்போ த்ரீ வருது. த்ரீங்கிறது ஆட் நம்பர், ஒற்றைப்படை. அதனால் இங்கே மைனஸ் ப்ளஸ் மைனஸ் மாறி மாறி வரும். ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ், அப்புறம் மைனஸ் ப்ளஸ் மைனஸ். இங்கே மூணாவது ரோ மூணாவது காலம், அப்போ ஆறு ரெட்டப்படை ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இப்போ ரெண்டு இன்ட்டு இந்த குறுக்க பெருக்கும்போது மூணு ஒம்பது மைனஸ் ரெண்டு வந்துடுச்சு, ப்ளஸ் இந்த மைனஸ் ஒன்று இங்கே அல் இன்னொரு மைனஸ் வரும்போது ப்ளஸ் ஒன்றா மாறிடும். அப்போ ஐ மூணு பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு, ஒரு மூணு மூணு மைனஸ் மூணு வருது, இன்னொரு மைனஸ் வரும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் மூணு, ப்ளஸ் மூணு இன்ட்டு ஐ ரெண்டு பத்து மைனஸ் பத்து. இந்த இது வந்து three three are nine minus nine வருது, இன்னொரு minus minus into minus plus, அப்போ ப்ளஸ் நைன். ஒம்போதில் ரெண்டு போனால் ஏழு இங்கே வந்துடும், ரெண்டு வெளில இருக்குது ப்ளஸ். பதினஞ்சில் மூணு போனால் மைனஸ் பன்னெண்டு, மைனஸ் பத்தில் ஒம்பது போனால் மைனஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணு மைனஸ் பன்னெண்டு. இங்கே ஏழு ரெண்டு பதினாலு, பதினாலு மைனஸ் பன்னெண்டு மைனஸ் மூணு, அப்போ என்ன வரும்?
பதினஞ்சில் பதினாலு போனால் மைனஸ் ஒன்று, ஜீரோவாக இல்லை. அப்போ இதுக்கு நம்ம நேர்மாறு கண்டுபிடிக்க முடியும். அப்போ ஏ இன்வர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், காண இயலும். இப்போ இதுக்கு அட்ஜாயிண்ட் ஏ எழுதணும். அது எப்படி எழுதணும்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த நம்பர் இருக்கு இல்லையா ரெண்டு, இது நான் சொன்ன ப்ளஸ்ஸு மைனஸ் ப்ளஸ்ஸுன்னு சொன்னேன். அப்போ இந்த ப்ளஸ் எழுதிக்கிங்க. அந்த ஒரு நிறை நிரல் இதை மூ மூடிக்கிட்டிங்கன்னா பேலன்ஸ் இருக்கிறத அப்படியே எடுத்து எழுதுங்க. மூணு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்தது மைனஸ் இங்கே போட்டுக்குங்க. இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. அப்போ என்ன வரும்? மைனஸ் அஞ்சு ஒன்று மைனஸ் மூணு மூணு. அடுத்தது ப்ளஸ்ஸு, இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. அப்போ மைனஸ் அஞ்சு மூணு மைனஸ் மூணு ரெண்டு. இதில் ரெண்டாவது ரோலை இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. அப்போ என்ன வரும்? இதை மூடியாச்சு, இதை மூடியாச்சு. மைனஸ் ஒன்று மூணு ரெண்டு மூணு. ரெண்டாவது பார்க்கும்போது இந்த மையத்தில் உள்ள ரோவை மூடிடுங்க, ரெண்டாவது வரிசையை மூடிடுங்க. அப்போ என்ன வரும்? ரெண்டு மூணு மைனஸ் மூணு மூணு. இதில் இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. அப்போ என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் மூணு ரெண்டு. திரும்ப ப்ளஸ் போட்டுக்கிட்டு இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. மைனஸ் ஒன்று மூணு என்ன மூணு ஒன்று மைனஸ் இது இருக்குது. இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. ரெண்டு மூணு மைனஸ் அஞ்சு ஒன்று மைனஸ் இது கடைசியாக உள்ளது. இதை மூடிக்கிங்க, இதை மூடிக்கிங்க. ரெண்டு மைனஸ் ஒன்று மைனஸ் அஞ்சு மூணு. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணணும். மும்மூணு ஒம்பது மைனஸ் ரெண்டு, அதான் இங்கே போட்டிருக்கேன். ஒம்பது மைனஸ் ரெண்டு, ஐ மூணு பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு, ஒரு ப்ளஸ் மூணு மைனஸ் பதினஞ்சு ப்ளஸ் மூணு, ஐ ரெண்டு பத்து மைனஸ் பத்து, மும்மூணு ஒம்பது ப்ளஸ் ஒம்பது. ஏன் ப்ளஸ் ஒம்பது வருதுன்னா மும்மூணு ஒம்பது மைனஸ் ஒம்பது வருது, ஆல்ரெடி ஒரு மைனஸ் வரும், மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒம்பது. மைனஸ் மூணு மூவி ரெண்டு ஆறு மைனஸ் ஆறு, மூவி ரெண்டு ஆறு மும்மூணு ஒம்பது, ஒம்போதுன்னு சொல்லும்போது ப்ளஸ் ஒம்பது மைனஸ் இரண்டு நாலு மூணு மைனஸ் மூணு, ஓர் ஒன்று ஒன்று மைனஸ் ஒம்பது மைனஸ் ஒன்று மைனஸ் ஒம்பது, ஓர் ரெண்டு ரெண்டு ஐ மூணு பதினஞ்சு மைனஸ் பதினஞ்சு, இங்கே ப்ளஸ் பதினஞ்சாக மாறிடும் மைனஸ் ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் என்ன ஐ ஓன் அஞ்சு, அப்போ ப்ளஸ் அஞ்சாவும் அங்கே மைனஸ் அஞ்சாக மாறிடும். இப்போ இதெல்லாம் சிம்பிளிஃபை பண்ணால் ஏழு மைனஸ் பன்னெண்டு மைனஸ் ப்ளஸ் பன்னெண்டு, ம பத்தில் மைனஸ் ஒன்று ஆறு மூணு ஒம்பது மைனஸ் ஒம்பது மைனஸ் ப்ளஸ் ஒம்பது பதினஞ்சு, நாலில் மூணு போனால் ஒன்று மைனஸ் ஒன்று, மைனஸ் பத்து மைனஸ் பதினேழு, ஆறில் அஞ்சு போனால் ஒன்று ப்ளஸ் ஒன்று. இதை டிரான்ஸ்போஸ் மாற்றி எழுதணும். இந்த நிறையா இருக்கிறத நிரலாக மாற்றணும், நிரலாக இருக்கிறத மாற்றணும், ரோவை காலமாக மாற்றணும். இப்போ ரோவாக இங்கே ஏழு பன்னெண்டு மைனஸ் ஒன்று இருக்குது, அதை நீட்டு வாக்கில் எழுதிடுங்க. ஏழு பன்னெண்டு மைனஸ் ஒன்று, ஒம்பது பதினஞ்சு மைனஸ் ஒன்று, அதை ஒம்பது பதினஞ்சு மைனஸ் ஒன்று இப்படி மாற்றி எழுதிடுங்க. மைனஸ் பத்து மைனஸ் பதினேழு ஒன்று, அதை மாற்றி எழுதிடுங்க. ஏ மாறு மாறு நேர்மாறு பார்க்க என்ன பண்ணணும்? ஒன் பை அந்த அணிக்கோவை ம மதிப்பு கண்டுபிடிச்சோம் பாருங்கள், மைனஸ் ஒன்றுன்னு, ஒன் பை மைனஸ் ஒன்று, இதை அப்படியே எடுத்து எழுதணும். நீங்கள் மைனஸ் ஒன்றால் உள்ளே பெருக்கும்போது என்ன ஆகுது? மைனஸ் செவன் மைனஸ் நைன் ஒன்று டிவைட் பண்ணுறோம். ஏழுங்கீழ மைனஸ் ஒன்று, அப்போ மைனஸ் ஏழு, மைனஸ் ஒம்பது ப்ளஸ் பத்து மைனஸ் பன்னெண்டு மைனஸ் பதினஞ்சு மைனஸ் ப்ளஸ் பதினேழு ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. இதுதான் ஆன்சர். நல்லா பொறுமையாக பாருங்கள். எளி எளிமையான கணக்கு தான். ஒரு கான்ஸ் ஒரு ஒரு தகவல் நமக்கு புரிஞ்சு போச்சுன்னா அதை வச்சு நம்ம ஈஸியாக இந்த சம்மை போட முடியும். ஒன்றும் பெரிய கஷ்டமான சம்லாம் கிடையாது.